Welcome to S K real estate. இன்றைக்கி பொள்ளாச்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ட்ராவலிங்கில் ஒரு சூப்பரான லேண்டை தான் பார்க்கலான்னு வந்துருக்குறேங்க. டோட்டல் ஏரியா ரெண்டே முக்கால் ஏக்கரு, தனி சர்வீஸு, அருமையான தோப்புங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே பூமி வந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு இருக்கும் பாக்குங்க. பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்தி மலை மெயின் சேனல் வாய்க்காலுங்க. பாருங்க, இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து அப்படியே பிரிஞ்சு உங்களுக்கு மற்ற காட்டுக்கு போகிற வாய்க்காலுங்க. இந்த வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே நானூறு அடி தார் ரோடு பேஸில் ஒரு அருமையான லேண்டு வந்து விற்பனைக்கு வந்துருக்குது இருக்குங்க. இந்த மாதிரி லேண்டில் வந்து ஒரு சிலது தான் கிடைக்குங்க. தோப்புனா தோப்பு மாதிரி இருக்குது. மரத்தில் காப்பு ஒரு மரத்துலேயும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. நானூறு அடி ரோடு பேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டே முக்கால் ஏக்கர்னு கணக்கு போட்டு பாருங்கள். சூப்பரான லேண்டுங்க. இவ்வளோ ரோடு பேஸில் லேண்டு வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஜலமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிராக்டர் வந்து நிற்கிது பார்த்தீங்களா. ரிங்கு தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா குழி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அழகாக ரிங்கு தொட்டி போட்டு கொடுத்துருவாங்க. அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு, வாய்க்கா தண்ணி, தென்னை மரம், நானூறு அடி ரோடு பேஸு, இவ்வளோ சௌகரியத்தோடு. அது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் லேண்டுக்கு வந்துடலாங்க. பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தவிர சூப்பரான லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் ஏக்கருங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கா தண்ணியில் ஜம்முன்னு வைங்க. மண் வகைன்னு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கரிசல் மண் மாதிரி வருங்க. பூமியை பொறுத்த வரைக்கும் மரத்தில் வருங்க. ஒரு மரத்துலேயும் கூட நீங்கள் கா காப்பை வந்து குறையே சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு சூப்பரான லேண்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சதுன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அனுசரித்து பேசி வாங்கி கொடுக்கலாம். இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. அப்புறம் சொல்கிறீங்கன்னா இது மாதிரி லேண்டெல்லாம் கிடைக்காதுங்க. ஒரு அருமையான லேண்டு. இது மாதிரி பூமியெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பூமி வாங்குறது ரொம்ப கஷ்டம். கோயம்புத்தூர்லேருந்து வண்டி எடுத்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் வந்துடலாங்க. நல்ல லேண்டு பாருங்கள். இதுதான் குழி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஜலா மூலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழி எடுத்துருக்குறாங்க. மரத்தில் காப்பத்தான் பாருங்கள், அப்படி சொப்பி கிடக்குதுங்க. இந்த எலுமிச்சங்காய் செடியில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து எலுமிச்சங்காய் பிஞ்சு நிறைய பிடிச்சிருக்குங்க. அது மாதிரி ஒவ்வொரு தென்னை மரத்துலேயுமே அவ்வளோ ஒரு அருமையான ஒரு காப்புங்க. நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு வாங்கினீங்கன்னா ஒரு ஃபென்சிங் போட்டு ஒரு வீட்டை கட்டினீங்கன்னா அப்படியே இங்கேயும் செட்டில் ஆகிடலாங்க ஃபேமிலியோட. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேவில் என் நம்பர் கொடுத்துருக்குறேன், ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க, உடனடியாக முடிச்சு போடலாங்க. நல்ல லேண்டுங்க. வீடியோ போட்டால் மேக்ஸிமம் வந்து பத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா புக் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி ஜென்யூனான பார்ட்டி நிறைய பேர் வந்துடுறாங்க. டக்கு டக்குன்னு வாங்கிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு தான். வீடியோ பார்த்த உடனே பிடிச்சிருந்துன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நேரில் எப்போ வரேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயத்தை கொடுக்குறோம். அந்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து லேண்டை சுற்றியும் பாருங்கள். டாக்குமெண்ட் எல்லாம் பர்ஃபெக்ட் கிளியராக வச்சுருக்கிறாங்க. உடனடியாக பேசி முடிச்சு போடலாம். நல்ல லேண்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் இது மாதிரி நல்ல வீடியோவெல்லாம் வந்து நீங்கள் பார்க்க முடியுமாக்கு. ஷேர் பண்ணிடுங்க அப்படியே. நன்றி.